வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் ஸ்வெட்டர் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த ஊரில் மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதமும் வந்து இலையுதிர் காலம். அதுக்கப்புறம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு 3 மாதமும் அடை மழை பெய்யும், அப்படியே பெஞ்சிட்டே இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இந்த சம்மர் இருக்குது பார்த்தீங்களா, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஒரு மழை கூட பெய்யாது. அது நம்ம ஊரில் கோடை மழைன்னு சொல்லுவாங்க. அப்படியே மழை பெஞ்சதுன்னா சூடாக மழை பெய்யும். திடீர்னு மழை வரும், உடனே சூடாக மழை வரும். அதை வந்து அந்த மழையில் நனையிறப்ப குளிராது, அந்த மாதிரி இருக்கும் சூடாக. ஆலங்கட்டி மழையெல்லாம் பெய்யும். நாங்கள்லாம் தோட்டத்துலேருந்து ஓடி வருவோம். ஆனால் இங்கே வந்து கோடை காலத்தில் மழையே பெய்யாது. இப்போ இந்த ஒரு 6 மாதம் அந்த இலையுதிர் காலமும் வின்டர் இந்த 3 3 6 மாதம் மட்டும்தான் மழை பெய்யும். எனக்கு என்னென்னா, எனக்கு சைனஸ் இருக்கா, சைனஸ் வந்து ஒரு பெரிய நோய் மாதிரி, ரொம்ப கஷ்டம். இந்த ஒரு நிமிஷம், இந்த 6 மாதத்துக்கு ஆவி பிடித்தல், கஷாயம் குடித்தல், அப்புறம் வந்து தலைவலி எப்போதுமே தலைவலிக்கும். அதுக்காக வந்து நம்ம பெனடல் போட்டு இல்லை நியூரோஃபின் ஏதாவது போட்டு தலைவலியை சரி பண்ண முடியுமான்னா, அது அப்படி போட்டாலும் சரியாகாது. ஒரு மாதிரி நை நை நைன்னு வலிச்சிக்கிட்டே இருக்கும். அப்பப்போ அடிக்கடி டீ குடிக்கிறது, கஷாயம் குடிக்கிறது, அந்த தலைவலியை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது இதுவே எப்படின்னா, இதை விட பயங்கரமாக குளிர் இருக்கிற நாட்டுக்கு நான் போயிருந்தேன்னா நேரம் மேலகம் போய் சேர்ந்துருப்பேன். இப்போ பாருங்கள், எப்போவுமே சூடாக தண்ணி குடிக்கணும், ஒரே கஷ்டமாக இருக்குது. அதனால் இப்போ ஆவி பிடிச்சிட்டு தான் வந்திருக்கேன். இப்போ ஆவி பிடிச்சாலும் இந்த சைனஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த இடம், இந்த நெத்தி இங்கெல்லாம் வலிக்கும். ஆவி பிடிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த கஷாயம் குடிக்கணும். அப்புறம் அது கஷாயமும் குடிச்சிக்கிட்டே இருக்கிற கஷ்டமாக இருக்குன்னா டீ குடிக்கணும், அப்புறம் காஃபி குடிக்கணும். அப்படியே அப்படியே கொஞ்சம் குடிகாரர் மாதிரி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அது இந்த 6 மாதத்துக்கு, இந்த 3 மாதம், இப்போ நான் ஏப்ரலாக மார்ச் முடிஞ்சிருச்சு, இன்னும் அடுத்து ஒரு 4 மாதத்துக்கு அடிக்கடி ஆவி பிடிக்கணும். முதல்ல வந்து மழையில் நனைஞ்சிடக்கூடாது சைனஸ் இருக்கிறவங்க. அன்றைக்கி நான் தமிழ் ஸ்கூலுக்கு போனேன்னு ஒரு வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா? அன்றைக்கி காலையில் ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு நேராக ஸ்கூலுக்கு போயிட்டேன். அப்படியே ரொம்ப பகுமானமாக போய், தெரியல ஏசி இருக்குது, நான் வேகமாக போயிட்டு அன்றைக்கி ஒரு நாள் லீவ் போட்டேன்னா அதில் ரொம்ப சரி நமக்கு ஒரு லைட்டாக ஒரு பயத்தோடவே ஸ்கூலுக்கு போயிட்டு, இன்னொரு டீச்சர் இருக்காங்க, நான் வந்து என்னை வந்து ஹோம்ஒர்க் எழுத சொன்னாங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸோட நோட்டில். போயிட்டு ஏசி கடியில் உட்காந்துட்டேன். அது தெரியல என்ன, அதை நான் என்ன நினச்சிக்கிட்டேன், அந்த குளிர் ஆரம்பித்ததுனால அப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா அப்படியே எழுதி அந்த ஏசியை பார்த்துட்டேன். அப்புறம் ஏசி என்னால் நிறுத்த முடியல, எங்கே ரிமோட் இருக்குன்னு தெரில. அப்புறம் 1 மணி நேரம் அந்த ஏசியில் உட்காந்துருந்து, அப்புறம் ஏசி இல்லாத இடத்துல போய் 1 மணி நேரம் உட்காந்தேன். ஆனால் அந்த 1 மணி நேரம் ஏசி வந்து வந்தவொடனே தலைவலி ஆரம்பிச்சிருச்சு.
தலைவலி ஆரம்பித்து அப்புறம் இந்த தரையெல்லாம் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். அந்த செருப்பு அதுக்குன்னு இந்த சாஃப்டாக ஒரு செருப்பு இருக்குது. ஏன்னா சைனஸ் ஆளுங்க அதெல்லாம் போடணும். அதை நான் வாங்கினேன், ஆனாலும் மறந்துடுவேன் அடிக்கடி. மறந்துட்டு இந்த சிமெண்ட்டு கல் மாதிரி, இது என்னது டைல்ஸ் கல் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் நடந்து நடந்து இன்னும் சளி அதிகமாகிடுச்சு. அப்புறம் காலையில் 7 மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். ஒருத்தர் ஸ்கூலுக்கு போகல. 7 மணிக்கு எந்திரிச்சு வந்து எப்படி அனுப்புறது? அதனால் இந்த குளிருக்கெல்லாம் வந்து கற்பூரவள்ளி இருக்குது வீட்டில், யாருக்காவது வேணும்னா வந்து ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்ட்லியாக கேட்டிங்கன்னா இலவசமாகவே தருவேன். காசெல்லாம் கூட தேவையில்லை, வாங்கிட்டு போய் வளங்க. இந்த குளிருக்கு எப்படி வளருன்னு தெரில, ஆனால் அது சாகாது. துளசி அளவுக்கு இதில் பிரச்சனை கிடையாது. என்னோடய கற்பூரவள்ளி நல்லா வளருது. அதனால் நீங்கள் இந்த குளிருக்கு வந்து கஷாயம் போடணுன்னா வாங்கிட்டு போங்க. அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சரியா?